அன்பர்கள் அனைவருக்கும் இனிய சிவ வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சிவன் கோயிலில் நம்ம எவ்வாறு வழிபாடு செய்யும் போது நமக்கு பலன் அதிகம், என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். எப்பவும் போலுமே எல்லா கோயிலுக்கும் போகும்போது எந்த கோயிலுக்கு போகிறோமோ அந்த சுவாமியை நினச்சிக்கிட்டு நம்ம குளிப்போம் இல்லைங்களா, அந்த சுவாமி பேரை சொல்லிவிட்டு. அதே மாதிரி தான் நீங்கள் சிவாலயத்துக்கு போகும்போதும் என்ன பண்ணுங்கன்னா, குளிச்சுட்டு சிவாய நம அதாவது நமசிவாய அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெத்தி முழுக்க விபூதி அணியணும். விபூதி அணியும் போது பார்த்தீங்கன்னா அந்த விபூதி கீழே சிந்தக்கூடாது. உங்களுடைய பார்த்தீங்கன்னா நெத்தி வந்து நேராக மேலே பார்த்த மாதிரி இருந்து அந்த மாதிரி விபூதி பூசணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி விபூதி பூசிட்டு கோயிலுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும்னா அர்ச்சனை பண்ணுறதுக்கு என்ன தேவையோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஒரு சிலர் தானம் வழங்குவாங்க. அந்த மாதிரி தானம் வழங்கக்கூடிய பொருளோ என்ன உங்களுக்கு தோணுதோ அதை எடுத்துகிட்டு நீங்கள் கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போன உடனே முதல்ல செய்ய வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் வந்து இந்த நம்மளோட வேலையில் இருக்கக்கூடிய அர்ஜென்ட் காரணமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, செருப்போடவே கோயிலில் இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரத்தை வணங்குவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா இறங்காமல் வணங்குவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணாமல் இது பண்ணி இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் இப்படி வணங்குறதுக்கு நேராக வணங்காமலே போகலாம். இறங்கி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ராஜகோபுரத்தை பார்த்து ஸ்தூலிங்கமாக நீங்கள் நினச்சி ரெண்டு கையை மேலே தலைக்கு மேலே கூப்பி சிவ சிவ அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலில் விநாயகர் இருப்பார். விநாயகருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு சிறப்பு. இல்லைன்னா ஓம் விநாயகா நமக, ஓம் கணபதியே நமக அப்படின்னு மட்டும் சொன்னால் கூட போதும். தோப்பு கரணம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தலையில் குட்டு போட்டுட்டு, ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா எட்டு அவைய வணக்கம், அதுக்கப்புறம் பெண்களாக இருந்தாங்கன்னா ஐந்து அவைய வணக்கம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு எட்டு இடங்களும் படுற மாதிரியும் பெண்களுக்கு ஐந்து இடங்கள் அவங்க உடம்புல படுற மாதிரியும் நமஸ்காரம் பண்ணணும். என்னென்னு கேட்டிங்கன்னா எட்டு அவைய வணக்கம்னா ஒன்றும் இல்லை, தலை ரெண்டு கை, செவி ரெண்டு, மோவாய் புயங்கள் இரண்டு, இன்னும் மொத்தம் எட்டு இருக்குது பார்த்தீங்களா. இதுவும் நிலத்தில் படுற மாதிரி வணங்குறது. பெண்கள் பார்த்திங்கன்னா தலை, இரு கைகள்கள், அப்புறம் முழங்கால்கள், இன்னும் அஞ்சு உறுப்பு மட்டுமே நிலத்தில் படணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு குழப்பம் இருக்கும், எந்த திசையில் நம்ம விழுந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்காக இருக்கிற சந்நிதியாக இருந்தால் வடக்க தலை வச்சு, தெற்கு வடக்கு நோக்கிய சந்நிதியாக இருந்ததுன்னா கிழக்கே தலை வச்சும் நம்ம வணங்குதல் வேணும். அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன செய்யணும்னா, கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருக்க பலிபீடம் இருக்குது. நிறைய பேர் பலிபீடம்னா அங்கே பலி கொடுக்குறதுன்னு நினச்சிட்ருக்கோம். அப்படி கிடையாது. நம்முடைய பாவ வினைகளை எல்லாமே பார்த்திங்கன்னா மொத்தமாக சேர்த்து இந்த இடத்துல நான் பலி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காவலுக்கு இருப்பாங்களே துவார பாலகர்கள், அவங்கள வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உப தெய்வங்களெல்லாம் வணங்கிட்டு நந்தியம்பெருமானை வணங்கிட்டு தான் நீங்கள் பண்ணால் சிவபெருமானை வணங்க போகணும். எடுத்தோடனே நேராக போயிட்டு சிவபெருமானை வணங்கக்கூடாது. நந்தியம்பெருமான்ட்ட அனுமதி பெற்று அதுக்கப்புறம் தான் நீங்கள் சிவனை வணங்க போகணும். நந்தியம்பெருமானை நீங்கள் வணங்கிட்டு நால்வர் இருந்தாலும் நால்வரை வணங்குங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருந்தாங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடராஜர் இருப்பார், நடராஜரை வணங்கிட்டு வரணும்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிருந்தீங்களா, சிவபெருமானை உள்ளே நீங்கள் தரிசனம் இப்போ பண்ணலாம். இப்போ போயிட்டு நீங்கள் அர்ச்சனைலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தீப தூபம்லாம் காட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்ட பிறகு அம்பாளை நீங்கள் வழிபாடு செய்யணும். அம்பாள் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கோரிக்கை எல்லாத்தையுமே ஐயா கிட்ட வைக்கிறதுக்கு முன்னாடி அம்பாள்கிட்ட அந்த கோரிக்கையை வைங்க. எனக்கு இது வேணுமானாலும் சரி அம்பாள்கிட்ட வச்சிங்கன்னா அம்பாளானவங்க பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அந்த கோரிக்கையை சொல்லி அந்த கோரிக்கை வெகு சீக்கிரமாக நிறைவேறும். இதுதான் நம்ம கோரிக்கையை வைக்கக்கூடிய முறையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலில் தென்முக கடவுள் இருக்கார் பாருங்கள். தென்முக கடவுளுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சிவாய நம இல்லை நம சிவாய அப்படின்றத நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகன், திருமால், திருமகள், கலைமகள், துர்க்கை, நவகிரகம், சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர்கிட்ட வணங்கும் போது எல்லாமே இந்த கை தட்டி அந்த மாதிரி வணங்குறீங்க, அந்த மாதிரி சொடக்கு போட்டு வணங்குறீங்க, அந்த மாதிரி கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா கோயிலுடைய கணக்காளர், கணக்கு எழுதிட்டு இருக்கனால சதா அந்த சிந்தனையிலே இருக்கிறனால நம்ம வர்றது தெரியாது. அதனால் அவர் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பார். அவர் வந்து இப்போ எல்லாமே என்ன நினைக்கிறீங்க, கை தட்டி தான் வணங்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நான் கைகளில் எதையுமே எடுத்துகிட்டு போகலான்ட்டு ரெண்டு கையையும் தொடச்சா மாதிரி மட்டும் அவர்கிட்ட காட்டினா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம பைரவர்கிட்ட வணங்கணும். பைரவரை வணங்கிட்டு தான் அடுத்து வெளியே வரணும். பைரவரை வணங்கி உங்களுக்கு மந்திரம் தெரிஞ்சால் பைரவர் மந்திரம் சொல்லி வணங்கலாம். ஓம் பொம் பைரவாய நமக, இதான் பைரவருடைய மந்திரம். அதை சொல்லிவிட்டு கொடி மரத்துக்கு கீழே நீங்கள் விழுந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன பாருங்களேன் அந்த போல் விழுந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க கோயில் மண்டபத்தில் உட்காந்து அங்கேயும் அதிகமாக யாரும் அக்கம் பக்கத்தில் கதை பேசாமல் சிவன் மந்திரத்தை தெரிஞ்சிங்கன்னா அந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா அமைதியாக நீங்கள் தியானம் செய்யலாம். அதே மாதிரி கோயிலை வலம் வர்றது பார்த்திங்கன்னா மூன்று முறை, ஐந்து முறை, இல்லை ஏழு முறை, இத்தனை முறை மட்டும்தான் சிவன் கோயிலில் வலம் வரணும். நம்ம வலம் வரும்போது பார்த்திங்கன்னா ஏதோ கடமைக்காக வேகமாக நடைபெறக்கூடாது. பார்த்திங்கன்னா இந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் நடப்பாங்க போல ரொம்ப பொறுமையாக, அந்த மாதிரி பொறுமையாக தான் நடக்கணும். நடக்கும் போது கதை பேசுகிறதோ எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. சிவ சிந்தனையை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் நீங்கள் பாட்டு மூன்று முறை, ஐந்து முறை, ஏழு முறை நீங்கள் வலம் வரணும். அதே மாதிரி நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற என்ன பண்ணுங்கன்னா ஒரு திங்கட்கிழமை நாளன்னைக்கு விளக்கு போட ஆரம்பிங்க. அதுலேருந்து நாற்பத்தெட்டு தினம் ஒரு மண்டலம் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டுக்கிட்டே ஒரே ஒரு உங்களுக்கு என்ன கோரிக்கை அந்த கோரிக்கையை நினச்சி தினம்தோறும் விளக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற காரியம் ஈடேறும். அதே மாதிரி சிவனுக்கு உகந்த நாள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சோமவாரம், திங்கக்கிழமைன்னு சொல்கிறீங்களா, பதினாறு திங்கக்கிழமை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவபார்வதி நினச்சி விரதம் இருந்து பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா எவ்வளோ பெரிய மன கஷ்டமும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினாறாவது வாரம் நீங்கள் முடிக்கும் போதே உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பித்து உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சோமவார விரதம்ன்றது இது பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்துக்கிறது, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் சிவ பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அன்றைக்கி சாயங்காலம் அளவும் எதுவுமே சாப்பிடாம சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் விரதத்தை பூர்த்தி பண்ணணும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு சிவாலயத்தை வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு பதினாறு திங்கக்கிழமை நீங்கள் பண்ணுங்கள். நம்மளால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதம் இருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க எளிமையான உணவுகளை எடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி இது பண்ணலாம். நீங்கள் திருவாசகம், திருமுறை அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் படிக்கலாம். அன்றைக்கி முழுவதுமே பார்த்தீங்கன்னா சிவ சிந்தனையிலே இருக்கணும். உங்களுடைய கர்ம வினையை தீர்க்கிறது பார்த்தீங்கன்னா வில்வ இலை தான். அதனால் வில்வ இலை அர்ச்சனை பண்ணுங்கள். வில்வ இலை இல்லை அப்படின்னா செவ்வரளி, சங்குப்பூ, அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம், இரண்டு பழம் வச்சாலே போதும். அப்படி இல்லை அப்படின்னா முடியல அப்படின்னா கல்கண்டு, உலர்ந்த பழங்கள் இந்த மாதிரி கூட வைக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் சோமவார விரதம் இருந்தீங்கன்னா கணவன் மனைக்குள்ளே அடிக்கடி பார்த்தா பிரச்சனை வர்றவங்களுக்குலாம் அந்யோன்யம் அதிகரிக்கும், மனப்பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உற்றார் உணர்வுகள் பார்த்திங்கன்னா உங்கள் மேலே பொறாமையாக இருந்தாங்க பாருங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறையும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தான் காரிய தடையை பார்த்தா மாதிரிலாம் நீங்கும். சந்திர பகவானே பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை மேற்கொண்டு தான் நற்கதி பெற்றார். அதனால் பார்த்தீங்கன்னா இது சோமவார விரதத்தை ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த விரதம். நீங்கள் வந்து கடைபிடிச்சு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயிலில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலது இருக்குது. அது அந்த பொதுவாகவே எல்லா கோயில்லையுமே அதே தான். கோயிலுக்கு குளிக்காமல் போகிறது, அப்புறம் வந்து ஈரமான ஆடையுடன் அப்படியே கோயிலில் சாமியை போய் பார்க்குறது, மூலஸ்தானுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் செய்யும் போது நெய்வேத்தியம் முதல்ல நடக்கும்போது பார்த்திங்கன்னா சுவாமியை நம்ம வணங்குறது, சுற்றி வர்றது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம கால் பார்த்திங்கன்னா கிழக்குலேயும் வடக்கு பக்கமும் இருக்கிற மாதிரி பார்த்து நமஸ்காரம் செய்யக்கூடாது. விபூதி அணியும் போது பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு முன்னாடி அணியாமல் சைடில் நின்று நின்று தான் நீங்கள் பூசணும். நடந்துக்கிட்டே பூசுறது, அந்த மாதிரி ஒரு விரலில் பூசுறது அப்படிலாம் பண்ணக்கூடாது. நல்லா வட்டையாக எடுத்து நெத்தி முழுக்க நீங்கள் நீங்கள் விபூதி அணிஞ்சிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோபுரத்தோட நிழலை முடிஞ்ச அளவு மிதிக்காமல் போங்க. ஒரு சில கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும் வழி, அப்படி இருக்கும்போது பரவாயில்ல, நம்மளால் முடியும் மிதிக்காமல் போக முடியும்னா நீங்கள் அந்த மாதிரி மிதிக்காமல் போங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நவகிரகங்களை வழிபடும் போது அதில் ஒரு குழப்பம் இருக்குது. ஆறு முறை இப்படியும் மூன்று முறை வந்து பார்த்திங்கன்னா வலதும் இடதும் இந்த மாதிரி சுற்றுவாங்க. அந்த மாதிரிலாம் சுற்றக்கூடாது. ஒன்பது முறை நீங்கள் ஒரே பக்கமாகவே வலமாகவே சுற்றி வரலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா நடுவில் இருக்கிற கிரகங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் கோயில் இருந்ததுன்னா நீங்கள் வணங்கலாம். இது எல்லாமே சேர்த்து இருக்கிறனால நீங்கள் வந்து நவகிரகங்களை வழிபடும் போது ஒன்பது முறையும் ஒரே வலமாக சுற்றுவதே சிறந்தது. இது மாதிரி நீங்கள் சிவ ஆலயத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா எடுத்தோடனே நிறைய பேர் செய்கிறது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா நேராக போயிட்டு சிவபெருமானை பார்க்குறது, வேறு எந்த சாமியுமே இது பண்ணுறதில்ல. அங்கே விபூதியோ பூவோ பழமோ கிடச்சா போகிறோம், நமக்கு எல்லா அருளும் கிடச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கக்கூடாது. முதல்ல கோயிலை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த உழவார பணி இந்த மாதிரி பணிகளில் கலந்துக்கணும். கலந்துக்க முடியலனாலும் சரி, கூடுமானாலும் கோயிலை சுத்தமாக வச்சுக்கணும், குப்பை போடாமல் இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம மேற்கொண்டாலே பொதுவாக எல்லா கோயில்லையுமே பார்த்திங்கன்னா நமக்கு க கடவுளுடைய அனுகிரகமானது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி. திருச்சிற்றம்பலம்.